அனைவருக்கும் வணக்கம். Amt Positive அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு சுயநலவாதிகள் அனைவருமே புத்திசாலிகள். மீண்டும் உங்களுக்கான தலைப்பை சொல்கிறேன், சுயநலவாதிகள் அனைவருமே புத்திசாலிகள். இப்போ தலைப்பில் இருந்தே புரிஞ்சிருக்கலாம், சுயநலத்துக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டு. இப்போ இதுக்கு ஆக்சுவலாக ஜோதிட ரீதியாக பார்த்தா இதுக்கு புதன் தான் காரகத்துவம் வருவார் புத்திசாலித்தனத்துக்கு. அது கொஞ்சம் சுயநலமான கோள், ஃபீபிளான கோள், இப்படியும் அப்படியும் உள்ள கோள் அப்படிம்பாங்க ஜோதிட ரீதியாக. இப்போ நீங்கள் ப்ராக்டிக்கலாக இப்போ நீங்கள் அஸ்ட்ரோ Astro Mind தெரப்பின்னாக்கா நான் ஜோதிட ரீதியாக நிறைய பேசலாம். இப்போ Amt பாசிட்டிவில் ஒரு சுயநலவாதி எப்படி இருப்பான் அப்படின்னா, தன்னை காப்பாற்றிக்கணும், தனக்கு நிறைய கிடைக்கணும், தனக்கு எப்படி எப்படிலாம் நம்ம நல்லா இருக்கலாம், நமக்கு நல்லது நடக்க என்னென்னலாம் செய்ய முடியும், இப்படிலாம் நிறைய யோசிக்கிறதுக்கான வாய்ப்புகள், அந்த மாதிரி ஒரு சேஃப்டி ப்ளே ப தனக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தீவிரமாக இருப்பாப்புல. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த புத்திசாலித்தனம்ங்கிறது வரும். ஸ்பான்டேனியஸாக இப்படி நடந்தால் என்ன இருக்கும், அப்படி நடந்தால் என்ன பண்ணுறது, இந்த செஸ் விளையாடுற மாதிரி இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது, அப்படி இருந்தால் என்ன பண்ணுறது, அது இது எல்லா ஆல் பாசிபிலிட்டிஸும் அப்படியே யோசிக்க ஆரம்பிப்பாங்க இந்த புத்திசாலிகள். அதனால் கொஞ்சம் சுயநலமும் வேணும். முதல்ல நம்ம நல்லா இருக்கணும். சொல்லுவாங்கல்ல, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும்னு. முதல்ல நம்ம நல்லா இருக்கணும், நமக்கு ஒரு ஒரு சந்தோஷம், நம்ம ஒரு சேஃப்டி, நம்ம ஒரு இதில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அது ஒரு வகையில் நல்லது. எந்த வகை எது வரைக்கும் நல்லது? ஒரு வகையில் நல்லதுன்னா ரொம்ப சுயநலமாக மற்றவங்களை பற்றி சுத்தமாக கவலைப்படலைன்னா தான் வம்பு. உங்களை பற்றி கவலைப்படுங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அது முக்கியத்துவம் உங்களுக்கு கொடுத்துக்கங்க. அது கண்டிப்பாக புத்திசாலித்தனத்துக்கு உபயோகப்படும். ஏன்னா புத்தி ஷார்ப்பாகும். இது எப்படி, அது எப்படி, அது எப்படி, இதை எப்படி செய்யலாம், அதை எப்படி செய்யலாம், அதெல்லாம் அது வளர்ச்சிக்கு கண்டிப்பாக உதவும். ஏன்னா அறிவாளிகள் பெருசாக ஜெயிக்க மாட்டாங்கன்னு அந்த Astro Mind Therapy சேனலில் பல வீடியோஸில் சொல்லுவேன். புத்திசாலிகள் தான் ஜெயிப்பார்கள். இந்த அறிவாளிக்கும் புத்திசாலிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அறிவாளிங்கிறவர் நிறைய தெரிஞ்சு வச்சுருப்பார், கண்டதையும் படிப்பார், பெரிய பண்டிதனாக புலமை வாய்ந்தவராக இருப்பார். ஆனால் அவருக்கு அந்த ஸ்பான்டேனியஸாக வருமா அப்படின்னா அதில் சில சிக்கல்கள் வரும், பல தடவை வராது அந்த ஸ்பான்டேனியஸாக. ஆனால் அதுக்கு அப்படியே கான்ட்ராவாக இருப்பாங்க புத்திசாலிகள். புத்திசாலிகள் பார்த்திங்கன்னா அவங்க கொஞ்சோண்டு தெரிஞ்சு வச்சுட்டு எல்லாம் தெரிஞ்சவங்க மாதிரி பந்தா விடுவாங்க. இவங்க படிக்கிறதே பார்த்தீங்கன்னா அப்படியே ஹெட்லைனை படிப்பாங்க.
ஓ இப்படி ஆரம்பிக்கிறாங்களா அப்படின்ட்டு தடார்னு எண்டுக்கு போயிடுவாங்க. என்ன மாதிரி முடிக்கிறாங்க, ஓ இப்படி ஆரம்பித்து இப்படி முடித்தா இடையில இடையில அவங்களுக்கு டவுட்டு வரும், உள்ளுக்குள்ளே ஃபீலிங் ஆகும். அதெல்லாம் இப்படி பார்த்துட்டு ஒரு உதாரணத்துக்கு சிம்பிளாக நீங்கள் புரிஞ்சிக்கிறதுக்கு சொல்கிறேன்னா, அது ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் சில வீடியோஸில். ஒரு ஐம்பது பாயிண்ட் இருக்குது முக்கியமான பாயிண்ட்டு அப்படின்னா, இவங்க ஒன்லி ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ், பதினஞ்சே பாயிண்ட்ஸை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ரிமைனிங் தேர்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸை பற்றி ஒன்றுமே தெரியாமல் இவங்க சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் அறிவாளிகள் பார்த்தீங்கன்னா ஐம்பது பாயிண்ட்டும் தெரியும், அதில் ஏதோ ஒரு அஞ்சு பத்து பாயிண்ட்டுக்குள்ளே தான் ஏதாவது மறந்து போயிடும், சிக்கலாகும், மீதி பாயிண்டெல்லாம் தெரியும். ஆனால் அவங்களுக்கு அந்த ஸ்பான்டேனியஸாக அந்த இடத்துக்கு அந்த இதுக்கு வராது. ஸோ அது இப்போ இதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சிக்கலான்னா, அறிவாளிகள் அதனால தான் அதிகம் ஜெயிக்க மாட்டார்கள். அவங்களுக்கு தெரியும், இன்டர்வியூவில் சொல்ல தெரியாது, வெளியில் வந்த பிறகு ஆன்சர் தெரியும். பட் புத்திசாலிகள் அப்படி கிடையாது, டப்பு டப்புன்னு அவங்களுக்கு உள்ளுணர்வு சொல்லும். அது எப்போ? இந்த சுயநலமாக இருக்கிறப்ப தன்னை காப்பாற்றிக்கணும், தன்னுடைய உணர்வு அது அது மனம் சிதறாமல் ஒன்றிணைய இந்த புத்திசாலித்தனம் பயன்படும். இந்த மூணு இதில் இந்த அறிவுங்கிறது first mere collection of fact. அப்புறம் எது எதெல்லாம் நம்மளுக்கு உபயோகப்படும், எதெல்லாம் நம்மளுக்கு தேவை சுயநலமாக அதில் யோசித்து அதில் ப்ராக்டிஸ் பண்ணுறது, அதை அப்ளை பண்ணி பார்க்குறது. அந்த அறிவை வெறுமனே கேள்வி ஞானமாக இல்லாமல் அதை அப்படியே அப்ளை பண்ணி ப்ராக்டிஸ் கொண்டு வர்றது, அது புத்திசாலித்தனம். அது மைண்டில் இருக்கும். ஏன்னா அதை அப்ளை பண்ணுறப்ப அதில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள், பிரச்சனைகள், அதை எப்படி சால்வ் பண்ணுறோம், இதெல்லாம் நல்லா புரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ அந்த புத்திக்கு ஏறிடும். ஸோ அந்த புத்திசாலித்தனமாக செயல்படுறவங்களுக்கு தான் ஸ்பான்டேனியஸாக, ஓ இப்படி இருந்தால் அப்படி இருக்குமே, அப்படி இருந்தால் அப்படி இருக்குமே, அப்படி இப்படின்னு அவங்களுக்கு அந்த ஐடியா ஒரு தெரியும், அந்த ஷார்ட்கட்டெல்லாம் தெரியும், வளைந்து கொடுக்குற தன்மை இருக்கும். அறிவாளிகள்லாம் வறந்து வளைந்து கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் குழம்பிக்கிட்டும் இருப்பாங்க. ஒரு ஒரு சைடில் இது சரின்னாக்கா அது இன்னொரு ஆங்கிளில் தப்பாக தெரியும். அறிவாளிகள் பல ஆங்கிளில் பார்த்து குழம்பிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரே இது அங்கே வந்து தனக்கு தன்னுடைய நலம், தனக்கு நல்லது நடக்கணும், அந்த சுயநலம். அப்போ சுயநலம் ஓரளவுக்கு நல்லது அப்படின்றலாம். எஸ், புத்திசாலிகள் அதனால தான் ஜெயிக்கிறார்கள். அந்த சுயநலம் ரொம்ப ஓவராக மேலோங்கி அது மற்றவங்களுக்கு பெரிய கெடுதல், பிரச்சனைகள், ரொம்ப இழப்புக்கள், பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தா அதுக்கு கண்டிப்பாக விலை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம ஓரளவு சுயநலமாக இருந்துக்கலாம். அது அது நம்ம எல்லாமே அது சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும்னுங்கிறத ரிப்பீட் பண்ணுறேன்னா உடலும் முக்கியம். உடல் கெடாமதபடி எப்படி பார்த்துக்கிறது, என்ன ஏது, இது கூட சுயநலம்தான். பொதுநலமாக எ எதையும் நான் கவனிக்க மாட்டேன், எனக்கு பேர் புகழ் கிடைச்சா போதும், மற்றவங்கெல்லாம் என்னை நல்லவன் சொன்னால் போதும் அப்படின்னு நீங்கள் செயல்படுறப்ப அது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு உங்களை சார்ந்தவர்களுக்கும் பெரிய டேமேஜ் ஆகும், பெரிய இழப்புகள், பிரச்சனைகளை கொடுக்கும். ஸோ பேலன்ஸ்டாக வாழ்கிறதுக்கு ஓரளவு சுயநலத்தை வச்சுக்கணும். முதல்ல நம்மளை பண்ணிக்குவோம், நம்மளுக்கு ஒரு சேஃப்டி பண்ணிக்குவோம். அது அங்கே தான் அங்கே கண்ட்ரோல் வேணும். அதை நான் AMT neutral சேனலில் சொல்லுவேன், எப்படி பண்ணிக்கிட்டால் அந்த புத்திசாலித்தனம் ஒவ்வொரு சுயநலமாக சிக்கலாக மாறாதுங்கிறத நம்ம அந்த AMT நியூட்ரலில் பார்க்கலாம். இங்கே நம்ம ஓரளவு சுயநலமாக இருக்கிறது நல்லது தான். ஒரு சேஃப்டி ப்ளே பண்ணுவீங்க, ஒரு ஒரு முன்னேற்றம் வரும். பெரிய ஆளாகிறதுக்கு, உழைக்கிறதுக்கு, நீங்கள் ஓடுற ஓடுறது இதெல்லாம் கொஞ்சம் சுயநலம் வேண்டும், இல்லாட்டி வராது. ஏன்னா புத்திசாலிகள் பார்த்தீங்கன்னா சோம்பேறியாகவும் இருப்பாங்க. எனக்கு தான் தெரியுமே, இந்த முயல் ஆமை கதை மாதிரி. ஆமையை பார்த்துட்டு அந்த முயல் நம்ம ஜெயிச்சுக்கலாம் பார்த்துக்கலாம்னா அது என்ன அவ்வளோ ஸ்லோவாக போடுது பார்த்துக்கோன்னு சத்து தூங்கிரும். அதே போல் இந்த புத்திசாலிகள் பார்த்துக்கலாம், கடைசி வரைக்கும் தள்ளி போட்டுட்டு வருவாங்க. There is no other way, வேறு வழி இல்லை, இப்போ நம்ம பண்ணியே ஆகணும், டைம் முடிஞ்சு போச்சு, இதான் லாஸ்ட்டு டே லாஸ்ட்டு அவர் அப்படின்னு அந்த ஃபீல் வர்றப்ப தான் அவங்க ஆகும்னு உழைப்பாங்க. அங்கே ஒண்டி கொஞ்சம் நீங்கள் மாற்றிக்கணும். பெரிய அளவுக்கு நன்மைகள் நல்லது வர்றப்ப, ஏன்னா அப்போ தான் இந்த லாஸ்ட் மினிட்ல இஷ்டத்துக்கு செய்கிறப்ப ஏதோ செஞ்சு அப்படி முடிப்பீங்க, அந்த அளவுக்கு குவாலிட்டி இல்லாதபடி. அது மாதிரி சோம்பேறித்தனமாக நீங்கள் அப்படியே இருந்து கொண்டே இருந்துட்டு இருந்தீங்கன்னா அந்த சுயநலம்தான். சோம்பேறித்தனம் ப்ளஸ் சுயநலம் சேர்றப்ப தான் அது மற்றவங்களுக்கெல்லாம் கெடுதல், தப்பான ஒழுங்கற்ற வகையில் நீங்கள் செயல்படுற மாதிரி ஆகிடும். ஆக சுயநலம் நல்லது, சோம்பேறித்தனமான சுயநலம் பெரிய டேஞ்சர். அது மற்றவங்களுக்கெல்லாம் ஆபத்து. அது கண்டிப்பாக நம்ம அந்த பிரபஞ்ச ரகசியமே நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் பல பங்கு நம்மள்கிட்ட ரிட்டர்ன் ஆகும். நீங்கள் பல பேரை ஏமாத்துறீங்க, பல பேருக்கு கெடுதல் பண்ணுற மாதிரி விஷயங்களை செய்கிறீங்க அப்படின்னா அது பல பங்கு அதிகமாக நம்மள்கிட்டே ரிட்டர்ன் ஆகும். வெவ்வேறு மனிதர்கள் மூலமாக, பெரிய மனிதர்கள் மூலமாக அப்படி ரிட்டர்ன் ஆகும். ஸோ அதில் பார்த்துக்கணும். இப்போ நான் அந்த சுயநலவாதிகள் அனைவருமே புத்திசாலிகள் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இந்த தலைப்பில் இருந்து நீங்கள் கொஞ்சம் சுயநலமாக இருந்துக்கலாம். அந்த சுயநலம் ப்ளஸ் சோம்பேறித்தனத்தோடு சேர்ந்துச்சின்னா தாங்க வம்பு. அதை புரிஞ்சிக்கணும். சோம்பேறியாக இருக்கக்கூடாது. சுயநலமாக நீங்களாவது முன்னேறுங்க. ஒரு ஸ்டேஜ் போகிறப்ப அந்த தன்னிறைவு வரும். ஒவ்வொரு புத்திசாலித்தனத்தில் நிறைய சம்பாதிக்கிறீங்க, பெரிய அளவு டெவலப் ஆகிட்டீங்க, நல்ல அந்த அதிர்ஷ்டகரமான பல விஷயங்களை அந்த புத்திசாலித்தனத்தால் நீங்கள் சாதிச்சிட்டிங்கிறப்ப உங்கள்கிட்டயே அந்த மாற்றம் வரும். அந்த சுயநலம் மாறும், புதுநலமாக மாறும். அதான் இயற்கை. அதை நான் ஒரு சில வீடியோலெல்லாம் சொல்லியிருப்பேன். ஒரு சின்ன குழந்தைகிட்ட போய் ரெண்டு சாக்லேட் கொடுத்தீங்கன்னா அதை ஒளிச்சு வச்சுட்டு சாப்பிடும் அப்படிம்பேன்.
ஏன்னா அதுக்கு வேணும், இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்க பிடிக்காது. இதே அஞ்சு சாக்லேட் அப்படின்னா ஒரு சாக்லேட்டை கொடுக்கும், அது மூணு நாலு வச்சுக்கும். இதே ஐம்பது ஐநூறு சாக்லேட் கொடுக்குறீங்கன்னா என்ன ஆகும்? ஐநூறு ஐயாயிரம் சாக்லேட் கொடுக்குறப்ப அங்கே தான் இருக்கும். டோட்டலாக அதுவே சாப்பிடாது, டோட்டலாக எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவங்க கொடுத்து அவங்க சாப்பிட்றதுல அந்த சந்தோஷத்தையே பார்க்க தோணும். எல்லாரும் மதிக்கிறாங்க, ஒரு இனம் புரியாத அதில் ஒரு ஈர்ப்பு இருக்கும். எல்லோற்றையும் அந்த கடவுள் துகள் தானே இருக்குது. இதை நீங்கள் உணர்ந்தீங்கன்னா ஓரளவு சுயநலமாக இருங்க. சோம்பேறித்தனமான சுயநலம் வேண்டாம். நீங்கள் சுயநலமாக இருக்கும் பொழுது தான் உங்கள் புத்தி நன்றாக வேலை பார்க்கும், ஒரு சிறந்த புத்திசாலியாக நீங்கள் மாற முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை aaru ganesan. நன்றி, வணக்கம்.